எக்ஸாம் ஹாலுக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டானா. ஏன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா அது ரிட்டன் எக்ஸாமா. வீட்டு சாவி தொலைஞ்சு போனால் யார்கிட்ட கேட்கணும்? கீதா கிட்ட கேட்கணும்.
தங்க வீடு தேடிட்டு இருந்தாரு ஒருத்தர். ஆனா அது அவருக்கு கிடைக்கவே இல்லை. ஏன்? ஏன்னா வீடெல்லாம் தங்கத்துல செய்ய மாட்டாங்கல்ல. அயன் மேனோட எதிரி யாரு தெரியுமா? வேற யாரு? துருதான். ஒரு எறும்பை கட் பண்ணா என்ன ஆகும்? கட்டெரும்பா மாறிடும். கொசுவுக்கு தன்னம்பிக்கை ஜாஸ்தி. ஏன்? ஏன்னா அது எங்க போனாலும் யாராவது கை தட்டிட்டே இருக்காங்களே. உலகத்திலேயே பணக்கார மீன் எது? தங்க மீன், கோல்டு ஃபிஷ் தாங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you all.